உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhiயை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அடுத்து வரப்போகிறது வந்துட்டு கங்காக்கு வளகாப்பு வரப்போகுது, அதுக்கப்புறமா காவேரிக்கு வளகாப்பு பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுதுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா டேரக்டர் வந்துட்டு யோசிக்கவே முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காரு. ஸோ விஜய் வந்துட்டு ரொம்பவும் உருக்கமாக கண் கலங்கி வந்து சாரதா கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரியான எபிசோட்ஸ் தான் வெளியாக போகுது. ஸோ ஆக்சுவலி என்ன நடக்குது அப்படின்னா, காவேரி வந்துட்டு விஜய் கிட்ட வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க, ஏங்க நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு நம்ம ஸ்கேனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை கேட்ட உடனே வந்துட்டு எப்போவுமே குழந்தைய பார்க்க போகிற அந்த ஆர்வத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய விஜய் இதை கேட்ட உடனே முகம் அப்படியே சோகமாக வாடிடுது. இதை உடனே சாரதாவும் பார்க்குறாங்க, ஸ்கேனுக்கு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சிரிச்ச முகத்தோட பார்க்குறாங்க. ஆனால் டக்குன்னு விஜயை பார்த்தோன்னே எதுக்காக தம்பி இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ காவேரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. கங்கா கிட்ட அடுத்ததாக கேட்குறாங்க, அக்கா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது எப்பவும் போலவே அவங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு வழியாக பேசி குமரனும் சொல்லி நம்ம போயிட்டு வந்துடலாம் ரெண்டு பேருமே, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு குமரன். உடனே காவேரி வந்துட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க, ஏங்க நாளைக்கு நீங்கள் ஃப்ரீ தானே, நாளைக்கு நம்ம போகலாம்ல, என் கூட வரீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ ஓகே காவேரி, நான் வரேன், நான் வராமல் எப்படி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பட் அந்த வார்த்தையில் வந்து சந்தோஷம் இல்லை, அது ஒரு பயம் கலந்த அந்த ஒரு இதுதான் அவர்கிட்ட வெளிப்படுது. ஸோ அதுக்கப்புறமா அவர் தனியாக நின்றுட்டு இருக்கும்போது சாரதா போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன தம்பி ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைத்தா, நல்லா தான் இருக்கேன் நான் அப்படிங்கிறாரு. தம்பி நான் உங்களை பார்த்துக்கிட்டே தானே தம்பி இருக்கேன், உங்கள் முகம் எது எதுக்கு எப்படி மாறும்னு எனக்கு நானும் வந்த நாள்லேருந்து நான் கவனிக்கிறேன்ல தம்பி, இன்றைக்கி வந்து உங்கள் முகமே வாட்டமாகி போயிருச்சு, அதுவும் இல்லாமல் குழந்தைய பற்றி ஸ்கேனுன்னு பேச ஆரம்பித்தோன்னே நீங்கள் ஒரு மாதிரி ஆயிட்டீங்களே, என்ன தம்பி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை நான் வேற ஒரு யோசனையாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ திரும்பவும் கேட்குறாங்க, ஏன் தம்பி என்ன உங்கள் அம்மாவாக நினச்சி சொன்னீங்க, உங்கள் அம்மாவை நினச்சி என்கிட்ட சொல்லக்கூடாதா தம்பி, நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு குமுறிட்டு அவருக்கு அழுக வந்துடுது. அதை பார்த்த உடனே சாரதா பதறி போயிடுறாங்க. என்ன தம்பி ஆச்சு, ஏன் தம்பி அழுகுறீங்க, சொல்லுங்க தம்பி அப்படிங்கும்போது, இல்லை அத்தை நாளைக்கு அவள் ஸ்கேனுக்கு போகணும்னு சொல்கிறா, ஆனால் அந்த குழந்தைய பார்க்கணுங்கிற ஆர்வத்தை தாண்டி பயம்தான் அதிகமாக இருக்கு அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தம்பி என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, இல்லை அத்தை அந்த மாதிரி காவேரிக்கு வந்து சிக்கன் பாக்ஸ் வந்துருந்தது இல்லை அப்படிங்கும்போது, அம்மா போட்டிருந்ததே அதை சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம் அத்தை, அப்போவே வந்துட்டு கங்கா வந்துட்டு பக்கத்தில் கூட வரக்கூடாது, மாசமாக இருக்கவங்க, குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிரும் அப்படிலாம் வந்துட்டு அவங்க அத்தை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு காவேரி அப்போவே வருத்தப்பட்டா, எனக்கே வந்திருக்கேங்க என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேயும் உங்ககிட்ட சொல்லவும் முடியலை, அந்த ஒரு சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போச்சு, என்கிட்ட சொல்லி எனக்கும் இதை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு அதுக்கப்புறமா ஃபோனில் தான் போட்டு போட்டு பார்த்தேன், அதுலேயும் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி காவேரியும் ஃபோனில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருந்ததை பார்த்துட்டு அவள் ரொம்பவும் பதறி போய் அழுதுட்டாத்த. அதுக்கப்புறமா நான் திரும்ப டாக்டர்கிட்ட போய் பேசினேன். ஸோ அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அத்தை. எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, இருந்தாலும் என்னவா இருந்தாலும் ஓப்பனாக என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்கும்போது, இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது, 5வது மாதம் ஸ்கேன் பார்க்கும்போது தான் அந்த வளர்ச்சியை வச்சு அவங்க குழந்தையோட ஹார்ட் எப்படி இருக்குது, பிரெயின் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அப்போ தான் சொல்ல முடியும், அது பாதிச்சிருக்கா என்னென்னு அப்படின்னு சொல்லிட்டாங்க அத்தை. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் குமுறுறாரு.
ஸோ இதை கேட்டு சாரதா என்ன சொல்கிறாங்க, இல்லை தம்பி நீங்கள் தான் அதுக்கப்புறமா திரும்ப போய் டாக்டரை பார்த்தீங்க, இன்னொரு ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னு காவேரி சொன்னாலே அப்போ எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்லைன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சொன்னாங்க தான் அத்தை, ஆனால் அப்போ 3வது மாதம் ஸ்கேனுங்கிறது ஒன்றுமே தெரியாதுல்ல, குட்டியாக அந்த கேஷ்யூ நட் சைஸில் தான் இருந்தது, வளர்ச்சியெல்லாம் வந்து 5வது மாதம் தான் தெரியும்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அத்தை. நானும் அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த 2 மாதமும் நான் யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் காவேரிக்கிட்டேயும் சொல்ல முடியல, அவள் ரொம்ப உடஞ்சி போயிடுவா, ஏற்கனவே வந்து அவள் பயத்தில் தான் இருந்தா, அவளை வந்துட்டு நான் தேத்தி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணி வச்சுருக்கேன். என் மனசுக்குள்ளாரே போட்டுட்டு யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் சொன்னால் என்ன ஆகுமோன்னு யோசிச்சு யோசிச்சு பயந்துக்கிட்டே என் மனசுக்குள்ளாரே வச்சுட்டு இருக்கேன் அத்தை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுகுறாரு. ஸோ அழுதுகிட்டே என்ன சொல்கிறாரு, காவேரியோட நல்ல மனசுக்கு அவள் குழந்தைக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அத்தா, அதுதான் என்னோட ஒரே இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, காவேரிக்கு மட்டும்தான் நல்ல மனசா தம்பி, நீங்களும் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், நான் இருக்க இருக்க தானே உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், அதெல்லாம் எதுவுமே ஆகாது தம்பி, நீங்கள் எதுவுமே பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தாங்க முடியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுகுறாரு. ஸோ இப்போ சாரதா வந்துட்டு விஜயோட கையை பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் கவலையே படாதீங்க, ஏற்கனவே இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போதே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் காவேரிக்கிட்டே எதுவும் சொல்லிக்கல தம்பி, ஆனால் என் மனசுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு, உங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டேன் தம்பி, அந்த கருமாரி அம்மன் கிட்ட நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு நீங்கள் என்ன எவ்வளோ நல்ல பையங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலேயும் வந்து நான் உங்களுக்காக இது பண்ணாமல் இருப்பேனா, கண்டிப்பாக நான் கருமாரி அம்மன் கிட்ட வேண்டிக்கிறேன், என்னோட வேண்டுதல் வந்துட்டு பழிக்காமலாம் போகாது, நீங்கள் பயப்படாமல் இருங்க, குழந்தைக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மறுநாள் வந்துட்டு ஸ்கேனுக்கு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. ஸோ கிளம்பிட்டு காவேரி வந்துட்டு கேட்குறாங்க, எங்க நம்ம கிளம்பலாமாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கேட்கும்போதுமே அவர் கிளம்பலாம் காவேரின்னு சொல்கிறாரு. ஆனால் அதில் ஒரு பிரிஸ்கே இல்லை. அப்போவுமே என்னங்க ஒரு மாதிரியே இருக்கீங்க ஏங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நத்திங் அப்படின்னு சொல்லிட்டு அவ இப்படி கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இப்படி தலையை கோதி விட்டு இந்த காதுக்கிட்ட இப்படி முடியெல்லாம் எடுத்து இப்படி விட்டுட்டு இருக்காரு. என்னாச்சுங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை காவேரி, எப்போவுமே நீ ஹாப்பியாக இரு அப்படிங்கிறாரு. எனக்கு என்னங்க பிரச்சனை, நீங்கள் என் கூட இருக்கும்போது நான் ஹாப்பியாக தானே இருப்பேன் அப்படிங்கும்போது, இன்கேஸ் எதுனாலும் நீ ஹாப்பியாகவே தான் இருக்கணும் அப்படிங்கும்போது, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஏதாவது சொன்னீங்கனாலே ஏதாவது அர்த்தம் இருக்குமே, எதை வச்சு சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சமாளிச்சிடுறாரு. அடுத்தது ஹாஸ்பிட்டல் கிளம்பலாமான்னு சொல்லும்போது, சரி நீங்களாம் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக வாங்க, நான் வந்துட்டு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஸோ இப்போ காவேரி என்ன சொல்கிறாங்க, ஏங்க என்ன நீங்கள் எதுவும் வேலை இல்லை, நான் வரேன்னு தானே சொன்னீங்க, இப்போ என்ன வேலை இருக்குன்னு கிளம்புறீங்க அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லை தாத்தாக்கு உடம்பு முடியல, நான் போய் ஜஸ்ட் பார்த்துட்டு வந்துடுறேன், நான் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறேன், டைமுக்கு வந்துடுவேன், நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தை பார்த்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஸோ இவங்க எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே இவங்களுக்கு முன்னாடியே விஜய் நின்றுட்டு இருக்காரு. ஸோ பார்த்துட்டு என்னங்க வேலை இருக்குன்னு சொன்னீங்க, எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, எனக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிச்சு, போயிட்டு தாத்தா பார்த்துட்டு நான் வந்துட்டேன், ஹாஸ்பிட்டல் போகணுன்னு சொன்னேன்னா அதனால தாத்தாவே போயிட்டு வாப்பான்னு அனுப்பி வச்சிட்டாரு, அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ சாரதா வந்து கேட்குறாங்க, அவங்க அந்த சைடு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அங்கே போனதுக்கப்புறமா என்ன தம்பி ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க.
ஒன்றும் இல்லை அத்தை, நான் தாத்தாவெல்லாம் பார்க்க போகலை, நேராக ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்தேன். டாக்டர்கிட்ட போய் பேசிட்டு வந்தேன். டாக்டருமே வந்துட்டு சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் பார்க்கலாம், ஸ்கேனை பார்த்துட்டு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன், எதுவாக இருந்தாலும் காவேரி முன்னாடி சொல்லாதீங்க, தனியாக எங்ககிட்ட சொல்லுங்கள், அவகிட்ட வந்துட்டு ஒரு பாசிட்டிவாகவே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சாரதா கிட்ட சொல்கிறாரு. ஸோ இப்போவும் சாரதா இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம நம்பிக்கையோடு இருக்கோம் தம்பி, எதுவுமே பயப்படாதீங்க, நீங்கள் நல்லதே வந்து சொல்லுவாங்க பாருங்கள், ஸ்கேனை பார்ப்போம், பயப்படாமல் இருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி நிப்பாட்டி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது என்னதான் ஒரு சீரியல், அவங்க வந்துட்டு ரியல் பேர் இல்லை, அது வந்துட்டு குழந்தையும் வந்துட்டு ஒரு கதையில் வரக்கூட குழந்தை தான் அப்படின்னு இருந்தாலும் நம்ம பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை தான் கொடுக்குது. ஸோ அந்த அளவுக்கு வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து அவங்க நம்ம மனசில் இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான அப்கமிங் எபிசோட்ஸ் தான் வரப்போகுது. இதை பற்றி நம்ம ஒரு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.